ஸோ உறவு சார்ந்து அவ்வளோ பண்ணியிருக்கோம். ஸோ பணம் சார்ந்துன்னா எங்கள் குடும்பத்தில் நடந்திருக்கு. எனக்கு அடுத்தவன் சேது, வேமனூரில் தான் பொண்ணு எடுத்திருக்காங்க, தாய் மாமா பொண்ணு தான் கட்டியிருக்கோம். நான் போராடிக்கிட்டு இருக்கேன் வாழ்க்கையில். எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த போராட்ட காலத்தில் அவன்கிட்ட கேட்குறாங்க, என்ன என்ன சேது உங்கள் அண்ணன் மெட்ராஸில் ஐயே நல்லா பேசுவான், அறிவாளி தான், எம்ஜிஆர் இருக்கிற இண்டஸ்ட்ரியில் போயிட்டு இவன் இருக்கானே, பேசாமல் கிராமத்தில் இருந்தால் பஞ்சாயத்து தலைவரை ஜெயிச்சு 10 பல்பாது கலாண்டு இருக்கலாம். மெட்ராஸில் போய் யாரு ஒரு சொந்த தம்பி நம்மளுக்கு என்கரேஜ் பண்ணாங்களா? இல்லை இல்லையா? ஸோ பணம் தான், பணம் தான், பணம் தான். இதற்கிடையில் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். இந்த உலக பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சம் தோன்றிய பிறகு நான் சொல்றேன், பறவைக்கும் மனிதனுக்கும் மட்டும்தான் இரண்டு பிறவி. பறவை முட்டை போடுகிற பொழுது ஒரு பிறவி, அந்த முட்டை குஞ்சாக வெளியே வருகிற பொழுது இன்னொரு பிறவி.